Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா தக்காளி தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு இலவசமாக நாற்றுகள், அது நாட்டு ரக கத்திரி நாற்றுகள் உங்களுக்கு இலவசமாக ஆடி 18 முடிஞ்சதையும் ஆடிப்பட்டத்துக்கு தரேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தது என்ன இலவசமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தாங்க. என்ன வகையான தக்காளி, அது என்னுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து நாட்டு தக்காளிகள், ஒரிஜினலான நாட்டு தக்காளி. என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. நானே தக்காளி பழம் நாட்டு தக்காளி வாங்கி அதிலிருந்து விதைகள் கலெக்ட் பண்ணி சேகரித்து வச்சேங்க. கொஞ்சம் தான் கிடச்சிது, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். அதான் விதை ஷேரிங்கில் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் போட்டேன், சேர்த்தே போட்டேன். இங்கே லோக்கல்லாம் சென்னை சிட்டியில் பக்கமாக இருக்கிறவங்களாம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அது பாருங்கள், எனக்கு இடம் இல்லாதனால ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸ் மாதிரி இருந்ததுங்க, அதில் தான் போட்டு விட்டேன். என்னென்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா நாட்டு ரக தக்காளி ஒரு வகைங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச லைபெரியன் தக்காளிங்க. இங்கே பாருங்கள், இந்த லெஃப்டில் இருக்கிறது அதிகமாக இருக்கிறது நாட்டு ரக தக்காளி, இந்த ரைட் சைடு இருக்கிறது தான் லைபெரியன் தக்காளின்னு சொல்லுவாங்க. அது ரேரான வெரைட்டி, நல்லா குண்டு குண்டாக ஆல்ரெடி மடிப்பு மடிப்பாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு வெரைட்டியும் இதுலேயே விட்டுருக்கிறேன். எனக்கு லைப்ரரியன் தக்காளி வந்து ஒருத்தங்க கொடுத்தாங்க, எனக்காக கொடுத்தாங்க. நான் எல்லாமே போட்டதுனால எல்லாமே முளைச்சிருக்குது. இது ஒரு ரகங்க. அடுத்தது லைப்ரரியன் தக்காளி ரெண்டாவது ரகம். மூணாவது என்னான்னு பார்த்தீங்கன்னா ப்ளம் தக்காளின்னு சொல்லுவாங்க, பிளாக் ப்ளம் தக்காளின்னு சொல்லுவாங்க. அது ஓவல் ஷேப் மாதிரி இருக்கும், நம்ம பேரிச்சம்பழம் ஷேப்பில் இருக்குங்க. அது ஒரு டைப்பான தக்காளி போட்டிருக்கிறேன். அடுத்தது பிளாக் செரி தக்காளி, பிளாக்காக இருக்கும், அதாவது ஒரு பர்பிள் கலர் மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கிறேன், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்க்காதீங்க, போய் பாருங்கள். 4 வகையான தக்காளியும், ஆஃபீஸ் தக்காளி ஒரு சின்னதாக கொஞ்சம் பாக்ஸில் அந்த சின்ன தொட்டியில் தாங்க போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு 6 டேஸ் 7 டேஸ்லேயே சூப்பராக முளைச்சிக்கிச்சிங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் 10 டேஸ் 15 டேஸ் ஆகி கூட ஏதோ ஒன்று தான் முளைக்கும். முளைப்பு திறன் சூப்பராக இருக்குது. ஏன் அப்படின்னா நானே கைப்பட எடுத்து விதைகள் கொடுத்தது, அதனால் இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. நான் பாருங்கள் லாஸ்ட்டில் காட்டுறேன். இது உங்களுக்கு ஆடி 18 முடிஞ்சு ஆடி பட்டத்துக்கு உங்களுக்கு இலவசமாக இதை கொடுக்கலான்னு இருக்கிறேன். இருக்குது, நிறையாவே இருக்குங்க. அது நல்லா பாருங்கள், நாற்றுகள் இப்போ சின்ன சின்னதாக இருக்கும்போது பார்த்தா கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள், பின்னாடி காட்டுறேன். அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. 2 செடி வச்சாவே போதுங்க நாட்டு ரக தக்காளி. நீங்கள் ஒரு 4 தக்காளி போடுறீங்க அளவுக்கு 2 தக்காளி போட்டாவே போதும். அந்த அளவுக்கு நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருக்கும். ஒன்ஸ் 2 செடி வச்சு அதிலேருந்து 2 தக்காளியிலேருந்து நீங்கள் விதைகள் கலெக்ட் பண்ணாவே போதுங்க. அது உங்களுக்கு வருஷம் வருஷத்துக்கு தேவைப்படும். கண்டிப்பாக எல்லோரும் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு நான் இப்போ வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நான் எப்போ எப்படி எங்கே கொடுக்குறேன் அப்படின்னு தெரியும். கண்டிப்பாக இந்த ஆடிப்பட்டத்துக்கு நீங்களும் கொண்டு போய் வச்சு இது மாதிரி பாருங்கள். செடிகள் வந்து அடுத்தது நாற்று அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள். ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே எந்த அளவு குரோத் ஆகிருக்குன்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குதுங்க. இதுக்கு நான் முட்டை கரைசல் தெளிச்சிருக்கிறேங்க. ஏன் அப்படின்னா ஒன்று ஒன்று லைட்டாக இருக்கும் போதே நம்ம தெளிச்சிக்கிட்டே வரணும். நாற்றுகள் விட்டதுலேருந்து 10 டேஸ் கழித்து பார்த்துக்கிட்டே வரணும். 2 டைம் பார்க்கணும், ஏதாவது நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கா என்ன அப்படின்ட்டு. நான் இதில் தக்காளியில் எந்த நோய் தாக்குதலும் இல்லை, இல்லைனாலும் நம்ம ஒன்ஸ் அந்த முட்டை கரைசல் அடித்தோம்னா வரக்கூடியது கூட வராதுங்க. நல்லா க்ரோத் ஆகும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அடர்த்தியாக சூப்பராக இருக்குன்னு பார்க்க அப்படியே கண்ணை உத்திக்கலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு நாற்றுகள் போட்ட விதைகள் எல்லாமே சூப்பரான வளர்ச்சியாக சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. ஆக நாட்டு தக்காளி ஒரு ஃபஸ்ட்டு ஒன்று நாட்டு தக்காளி, ரெண்டாவது லைபீரியன் தக்காளி, 3 பிளாக் ப்ளம் தக்காளின்னு சொல்லுவாங்க, அடுத்தது பிளாக் செரி தக்காளின்னு 4 வகையான தக்காளிகள் போட்டிருக்கிறேங்க. இது வந்து ஆஃபீஸ் தக்காளின்னு சும்மா கொஞ்சம் தான் விதை இருந்தது, அதனால் இந்த தொட்டியில் போட்டிருக்கிறேன். இதை பழம் பெருசாக வரும் ஆஃபீஸ் தக்காளி, ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. நம்ம கடையில் விற்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நாட்டு ரக தக்காளி, லைபீரியன் தக்காளி 2 வச்சாவே உங்களுக்கு சூப்பரான அருமையாக நல்லா வளர்ச்சி கொடுங்க. அதே உங்களுக்கு ரிப்பீட்டாக நீங்கள் அதிலேருந்து விதைகள் கலெக்ட் பண்ணி வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நான் நாற்றுகள் எப்படி விடுறதுன்னு 2 மெத்தேடில் காட்டியிருக்கிறேன், பார்க்காதீங்க போய் பாருங்கள். வேறு பக்கமெல்லாம் விதைகள் வாங்கினா இது இப்போ போடலாங்க. போட்டு ஆடி 18 முடிஞ்சு ஆடி முடியங்காட்டி எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி விதைகள்லாம் போட்டு வைங்க. நானும் உங்களுக்கு ஆடி 18 முடிஞ்சு எப்போ எப்படி வாங்குறதுன்னு மறுபடியும் ஒரு தடவை நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இதே மாதிரியா செடிகள் வந்து நாற்றுகள் விட்டு இந்த அளவுக்கு வரணுங்க. 10-15 டேஸில் நாளும் பொழுதும் போனால் நல்லா வளர்ச்சி அடையணும். இது மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா க்ரோத் ஆகுது, நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லா இருக்குதுன்னு தெரியும். அப்படியே பாருங்கள், அப்படியே அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. செழிப்பாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக. இது இயற்கையாகவே இருக்குதா இல்லை செயற்கையாக அப்படியே பொம்மை செடியானே தெரிலிங்க. அந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் அதனுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குதுன்னு. ஆனால் செடி நல்லா க்ரோத் ஆயிடுச்சு, விரல் வளர்த்திக்கு மேலே க்ரோத் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஸ்டெம்மு வந்து இன்னும் தடிமன் ஆகலை, தண்டாக ஆகலை. அதனால தான் ஒரு 25 டேஸ் ஆகணும். ஒரு 25, 28 டேஸ், 30 டேஸ், ஒன் மந்த்துக்குள்ளே இருக்கிற செடி எடுத்து வச்சா தான் நல்லா க்ரோத் ஆகும். நான் சொல்கிறேன், ஆடி 18 முடிஞ்சு கண்டிப்பாக சொல்கிறேங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் என்ன இலவசமாக கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேங்க. ஆக இப்போ 2 சொல்லிட்டேங்க. கத்திரி நாற்றுகளும் தக்காளி நாற்றுகளும் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா டைரெக்டாகவே ரெண்டுமே வாங்கிட்டு போயிடலாம். அதோட மிளகாயும் கொடுக்குறேன். அது என்ன வகையான மிளகாய், அதனுடைய எப்படி முளைப்பு திறன் இருக்குது, அது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால் நீங்கள் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தால் தான் நாங்கள் என்னென்னலாம் இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வாங்கிட்டு போய் ஆடி 18க்கு வைக்கலாங்க முடிஞ்சு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி வச்சுருந்த செடிகள்லாம் எடுத்துட்டு மண் பாட்டிங் மிக்ஸ் பண்ணி 1:1:1ங்கிற விதத்துலேயும் கலக்கலாம். இல்லை 2:2:1ன்னு செம்மண் ஒரு பங்கு போட்டு மீதி ஒரு பங்கு கோகோ பீட்டோ இல்லை இன்னொரு இது கோகோ பீட் இல்லாமல் இன்னொரு பங்கு வந்து என்ன போடுறீங்கன்னா மண்புழு உரம், இல்லைன்னா உங்கள் வீட்டு கம்போஸ்ட்டு இது உரம் எது வேணுமாலும் போடலாங்க. மாட்டு உரம் எது வேணுமாலும் போடலாம். அந்த விதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி பாட்டிங் மிக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 10 டேஸ் 5 டேஸ் ஆகுது மினிமம் கிடக்கணுங்க. நல்லா ஆற விட்டு இருந்தால் தான் டேரெக்டாக கொண்டு போய் செடிகள் எடுத்து வச்சதுமே சாகாமல் அப்படியே க்ரோத் ஆகும். நீங்கள் போய் செடியை வாங்கி வச்சுக்கிட்டு பாட்டிங் மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா செடிகள் வந்து இறந்துருங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு நான் சொல்லும் போது வாங்கிட்டு போய் வைங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.